நேற்று சண்டே பிரஜனை எவிக்ட் பண்ணிட்டாங்க. அது நடக்கும்போதே தெரியும் கண்டிப்பா சாண்ட்ரா அதுக்கு கத்தி கதற போறாங்க அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இல வீட்டுல அழுகுற மாதிரி அவ்வளோ பயங்கரமா கத்தி கதறி அழுதுகிட்டு இருந்தாங்க. நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருந்தாங்க சாண்ட்ரா. நிறைய பேர் ஆறுதல் சொன்னாங்க. ஸோ திவ்யா அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸ் இல்லையா, ஸோ சாப்பிட்றியா வைக்கிறியா அது வேணுமா இது வேணுமா கேட்குறாங்க. எதுக்கும் அவங்க பெருசாக ரிப்ளை பண்ணல சாண்ட்ரா. ஸோ எவிக்ஷன் முடிஞ்சிருச்சு இல்லையா, ஸோ எல்லாருக்குமே அவங்களோட அடுத்த வாரத்துக்கான துணி வந்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு ட்ரேயை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் வந்துருச்சு. ஸோ சாண்ட்ரா பார்த்தீங்கன்னா அவங்களோட துணியை கொஞ்சம் அவங்களோட பெட்ல அடிக்கிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சிருந்தாங்க பெட் மேல. ஸோ திவ்யா இதுல போயிட்டு நான் அதை ஹெல்ப் பண்ணவா ட்ரெஸ் அடிக்க வைக்கவான்னு சொல்லி போகும்போது சாண்ட்ரா பயங்கரமா கத்துறாங்க, ஸ்டாப் it stop it அப்படின்னு கத்திட்டாங்க திடீர்னு. கொஞ்சம் எனக்கு ஸ்பேஸ் கொடுங்க, நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், நீங்க என்னெல்லாம் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாதா, இது எதுவுமே பண்ண வேணாம், இப்ப நானும் கிளம்பணுமா, நான் பிரஜன் போன மாதிரி நானும் போகணும்னு நினைக்கிறீங்களா, இப்படிலாம் பேசுறாங்க. தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு திவ்யா கேக்குறாங்க. நீ என்னென்ன பண்ணேன்னு நான் சொல்லணுமா, சொல்லிதான் தெரியணுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. ஸோ மனசுக்குள்ள ஏதோ ஒன்று வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணி திவ்யாவை கூட்டிட்டு போயிட்டாங்க. நான் அப்பவும் கத்திட்டே இருந்தாங்க சாண்ட்ரா. ஆனால் திவ்யா மேலேயும் கொஞ்சம் தப்பு இருக்கு, அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயா விட்டுருந்தோம். அதை விட்டு அவங்க ஒரு டைம் ஒன்று சொல்ல போனாங்க. பிரஜன் வெளியே போனதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரீசன் இருக்கு. நம்ம மூணு பேரும் ஒன்னா தான் உள்ள வந்தோம், கொஞ்சம் க்ளோஸா இருந்துட்டு இருந்தோம். போன வாரம்லாம் நம்ம மூணு பேரும் அந்த அளவுக்கு பேசிக்கல, தனித்தனியா போயிட்டோம். ஸோ இது கூட ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திவ்யா சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி இன்னொரு நாள் பேசியிருக்கலாம். ஏற்கனவே அவங்க சாண்ட்ரா ஒரு வருத்தத்துல இருக்கும்போது இதை பத்தி பேசியிருக்க வேணாம். ஆக்சுவலா சாண்ட்ராவோட உள் மனசுல திவ்யா அண்ட் பிரஜனை பத்தி ஏதோ ஒரு தப்பான எண்ணம் தான் இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா பழகிறது அவங்களுக்கு பிடிக்கல போல ஸ்டார்டிங்ல இருந்தே. தென் எவிக்ட் ஆகி எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் அவரை வெளியே வர சொல்லிட்டு விஜய் சேதுபதி போயிருந்தார் இல்லையா, அந்த பிரேக் டைம்ல கூட சாண்ட்ரா என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பிரஜன் கிட்ட சொல்றாங்க, நீ இப்ப வெளியே போறதுக்கு பாத்தீங்கன்னா என்ன ரீசன் எனக்கு தெரியும், நீ வெளியே போயிட்டு பாரு, எனக்கு இதுக்கு ரீசன் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க திவ்யாவை மைண்ட்ல வச்சுட்டு தான் இதை சொல்லியிருக்காங்க. பிஜேஎஸ் ஒரு டாஸ்க் ஒன்று வச்சார் இல்லையா, கிரீன் டேக் ரெட் டேக் கட்டுறது. ஸோ அதுல ரெட் கலர் டேக்கை சாண்ட்ராக்கும் கிரீன் கலர் டேக்கை பார்த்தீங்கன்னா திவ்யாவுக்கும் பிரஜன் கட்டியிருந்தாரு. ஸோ அப்போல இருந்தே இது ஒரு மனசுல இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் சாண்ட்ராக்கு. இது ஒரு கேம் அவங்க எடுத்துக்கல. ஸோ இப்போ பிரஜன் வெளியே போனதுக்கு அப்புறம் அதை மொத்தத்தையும் திவ்யா மேல கொட்டிட்டாங்க. ஆக்சுவலா சாண்ட்ரா ரொம்ப ரொம்ப ஓவரா ஒஸ்டா பிஹேவ் பண்ணிட்டாங்க நேற்று. ஸோ இந்த வாரம் இதை எப்படி கன்டினியூ ஆகுதுன்னு பார்க்கலாம்.